சகோதர சகோதரி தமிழர்களே வணக்கம். புரட்சித் தலைவி ஜெயலலிதா அம்மா பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஒன்று, தொட்டில் குழந்தை. அனாதை குழந்தைகளை காத்து வளர்க்க உயர்க்க. இரண்டு, அம்மா உணவகம். மூன்று வேளையும் ஏழைகளின் பசியை அடக்க. மூன்று, மதமாற்ற தடை சட்டம். மத மோதலை தடுக்க மதமாற்ற தடை சட்டம் போட்ட பாரத தாய் இந்து மத வீராங்கனை. நான்கு, மாணவர்களுக்கு பள்ளி மாணவர்களுக்கு இலவச சைக்கிள் கணினிகள். ஐந்து, தமிழர்கள் கோயில்கள். பாரத தாய் இந்து மத தமிழர்கள் கோயில்களில் இலவச உணவளித்த. ஆறு, மகளிர் காவல் நிலையங்கள். மகளிர்களை காக்க. ஏழு, மழைநீர் வடிகால் திட்டம். மக்களின் உயிர்நாடி குடிநீர் வளத்தை காக்க பெருக்க. புரட்சித் தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தேழாவது பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். சகோதர சகோதரி தமிழர்களே, நன்றி, வணக்கம்.